அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ஒரு பெருநிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க அல்லது வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறீங்க, போதுமான இன்கம் சேவிங்ஸு நீங்கள் வச்சுருக்கீங்க, போதும் நம்ம ஊருக்கு திரும்பி ஒரு விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்கள், ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உந்துதலில் வேலையை விட்டுட்டு நீங்கள் ஊர் திரும்பி விவசாயம் சார்ந்த தொழிலை செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான முக்கியமான குறிப்புகள் அடங்கிய வீடியோ தான் இது. இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில், பத்திரிகையில், ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா இல்லை மற்ற வீடியோக்கள் மூலிமா ஏதோ ஒரு வகையில் குறிப்பிட்ட ஏக்கரில் இவ்வளோ லட்சம் சம்பாதிக்கலாம், குறிப்பிட்ட ஒரு இருபது ஆடுகள் முப்பது ஆடுகள் வச்சு இத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம், பத்து மாடுகள் வச்சு இத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய குறுகிய கால குறுகிய இடங்களை குறுகிய முதலீடுகளை வச்சு நிறைவான வருமானம் இல்லை அதிகமான வருமானத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சோர்ஸ் மூலயமா நீங்கள் வீடியோ பார்த்து தூண்டுதலாகி அதை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. சந்திரன் கர்மா, சனி கர்மா, அப்புறம் செவ்வாய் கர்மா, அதாவது சந்திரன் சனி செவ்வாய் குரு இந்த மாதிரி அமைப்பு லக்னம் சந்திரனோடு இருக்கவங்க இந்த மாதிரி விஷயங்களை நியூஸை கேள்விப்படும்போது உடனே ஆசைப்பட்டு ரொம்ப பற்றோட விருப்பத்தோட இப்படி இப்படியெல்லாம் பண்ணிக்கலாம், இப்படி இப்படியெல்லாம் டிசைன் பண்ணிக்கலான்ற ஒரு உந்துதல் ஏற்பட்டு அதை முயற்சி செய்ய டைரெக்டாக இறங்கிடுவாங்க. அப்படி செய்கிறதுனால நிறைய பாதிப்புகள் அவங்களுக்கு இருக்கும். முக்கியமாக நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம், வேலையை விட்டுட்டு ஊருக்கு வந்து ஒரு தொழிலை பண்ண போகிறோம்னா அந்த தொழிலை பற்றின அடிப்படை அறிவு நோக்கம் கண்டிப்பாக இருக்கணும். அவருடைய நோக்கம் தெளிவாக இருந்தது அப்படின்னா அதை அவர் ஆரம்பத்திலேருந்து செய்ய ஆரம்பிப்பார். இப்போ ஒரு கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு பத்து கோழியை வாங்கி அவரோட நிலத்தில் வளர்த்த ஆரம்பிப்பார். அதில் இருக்க நல்லது கெட்டதை பார்க்க ஆரம்பிப்பார். பராமரிப்பு நடவடிக்கைகளை, நோய் எதிர்ப்பு தன்மைகளை, மருந்துகளை, உணவுப் பொருட்களை எப்படியெல்லாம் கொடுக்கலாங்கிற மொ அனுபவத்தை மொத பெறுவார். அது மூலிமா அதுக்கப்புறம் ஒரு முப்பது கோழி, அப்புறம் ஐம்பது கோழி, அப்புறம் நூறு கோழி, இப்படி தான் பெருக்கணுமே தவிர எடுத்த உடனே ஒரு நூற்றி ஐம்பது கோழி தாய்க்கோழி இருந்ததுன்னா இவ்வளோ முட்டை கிடைக்கும், ஐநூறு கோழி தாய்க்கோழி இருந்ததுன்னா இவ்வளோ முட்டை கிடைக்கும், இவ்வளோ குஞ்சு கிடைக்கும், இவ்வளோ கறிக்கு விற்கலாம் அப்படிங்கிற பிளானோட எடுத்த உடனே பல்காக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியான அமைப்பு சிலருக்கு இல்லை, பலருக்கு இருக்குது. ஸோ அப்படி இறங்கி தான் நிறைய பேர் லாஸ் ஆகுறாங்க. இது கோழிக்குன்னு இல்லை, ஆடுகளுக்கும் உண்டு, பால் பண்ணைக்கும் உண்டு, மாடு வியாபாரம் மாடு பராமரிப்புக்கும் உண்டு, இல்லை தோப்பு வைக்கிறது, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இந்த டிராகன் ஃப்ரூட் வைக்கிறது, திராட்சை பழம் வைக்கிறது, இல்லை மாங்க மாமரம் வைக்கிறது, தென்னை மரம் வைக்கிறது, பாக்கு மரம் வைக்கிறது, இப்படி குறிப்பிட்ட பயிர்கள் குறிப்பிட்ட விலங்குகள் சார்ந்த தொழில்களை ஒரு மனக்கணக்கின் பேரில் பண்ணி அவங்க இறங்கி நிறைய லாஸ் ஆகிறத கண்கூடாக பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் இறங்குறீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு போதுமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா ஒன்று கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்காவது இன்கமே வரலைன்னாலும் குடும்பத்தை நடத்துறதுக்கான பேக்கப் அமௌண்ட் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும். இது ரெண்டு.
அதுக்கப்புறம் போதுமான அனுபவம் இருந்தால் மட்டுமே களத்தோட அந்த சூழ்நிலைக்கான களத்தோட நிலவரம் தெரிஞ்சால் மட்டுமே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் அந்த தொழிலை தொடங்கலாம். சுத்தமாக நடைமுறையே தெரியல, இப்போ தான் உள்ளே வர்றேன் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அமௌண்ட்டு போடக்கூடாது. இதெல்லாமே பேசிக்ஸ். ஜோதிட ரீதியாக இதை எப்படி கண்டுபிடிக்கலாம், இதை எப்படி அணுகலாம் இந்த மாதிரி விஷயத்த அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆறு பத்தாம் இடத்தோட குரு சந்திரன், சனி சந்திரன், செவ்வாய் சந்திரன், செவ்வாய் சனி, குரு செவ்வாய், சனி செவ்வாய், இந்த மாதிரி கிரக அமைப்புகள், இந்த மாதிரி கிரக தொடர்பு ஆறு பத்தாம் இடத்தோட இருந்தது அப்படின்னா நீங்கள் விவசாயம் சார்ந்த பண்ணை சார்ந்த தொழில்களை செய்யலாம். இந்த பெட் அனிமல்ஸு, வளர்ப்பு பிராணிகள் ப வளர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரனோட அமைப்புகள் இருக்கணும். ஸோ இப்படியான அமைப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத முதல் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் ஒன்று. அதுக்கடுத்து உங்களோட லக்னம் சந்திரன் எந்த நேச்சரில் இருக்குது. சூரியன் அமைப்பில் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு பெருமைக்காக ஒரு கௌரவத்துக்காக தான் தொழில் பண்ண போகிறீங்க. செவ்வாயோட அமைப்பு இருந்ததுன்னா அந்த விருப்பத்துக்காக செயல்பாடுகளுக்காக மட்டும்தான் இறங்க போகிறீங்க. ப்ராப்பர்ட்டி மண்ணுக்காக மட்டும்தான் இறங்க போகிறீங்க. இதுவே ஒரு சுக்கிரன் இருந்ததுன்னா பார்க்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், கெத்தாக காட்டணும், கவர்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த விவசாயத்தை பண்ண போகிறீங்க. இறங்கி உங்களால் உழைக்க முடியாது. இப்படி அதே மாதிரி சனி இருந்தது அப்படின்னா களத்தில் இறங்கி நீங்கள் தான் மாங்கு மாங்குன்னு வேலை பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி லக்னம் சந்திரனோட எந்த கிரகத்தோட நேச்சர் இருக்குதோ அது மாதிரி தான் நீங்கள் உங்கள் தொழிலை அணுக போகிறீங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது நேச்சரையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு, ஆறு பத்தோட தொழில் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்காங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு, கரண்ட் சுச்சுவேஷனில் தகுந்த கோச்சார தசாபுத்தி இருக்குதான்றதை கன்ஃபார்ம் பண்ணணும். அதாவது ஆறு எட்டு பத்து சரி ஆறு எட்டு பன்னெண்டோட தசாபுத்தி இருக்குதா, அல்லது ராகுகேதுகளோட பாதிக்கப்பட்ட அமைப்பில் தசாபுத்தி இருக்குதா, அல்லது இந்த நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட கிரகங்களோட தசாபுத்தி கரண்ட்டாக இருக்குதா அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தொழிலை தொடங்குறது தான் புத்திசாலித்தனம். ஸோ நம்ம மூ ஜோதிட ரீதியாக மூணு அட்வைஸ். ஒன்று, ஆறு பத்தோட தொழில் அமைப்பு இருக்குதா இல்லையா, விவசாயம் சார்ந்த தொழில் அமைப்பு பண்ணுறதுக்கான கொடுப்பினை இருக்கா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறோம். அதே மாதிரி லக்னம் சந்திரனோட உங்களுக்குள்ள அந்த இயல்பு இருக்கான்னு பார்க்கணும். விவசாயத்தை, விவசாயம் சார்ந்த தொழில்களை நீங்கள் எப்படி அணுகுவீங்கன்ற அடிப்படை அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அதுக்கப்புறம் கரண்ட்டாக நீங்கள் கரண்ட்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கோச்சார தசாபுத்திகள் எப்படி இருக்குது, சூழல் சாதகமாக இருக்கா, ஒரு லக் இருக்கா, ஒரு என்ன ஏதாவது செய்கிறோம்னா ஆபத்தே வருதுன்னா கூட, ஒரு நஷ்டமே வருதுன்னா கூட சமாளிக்கிற அளவுக்கான பாதுகாப்பு வளையம் இருக்கா அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இறங்கணும். ஸோ ஜோதிடம் தேவைப்பட்டால் இதை பாருங்கள், இல்லை தேவைப்படலைன்னா நீங்கள் நார்மலாகவே இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய அனுபவம் இல்லைன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணாமல் இறங்கி களத்தில் இறங்கி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தொழில் இறங்குறது தான் நல்லது. ஸோ இப்படி பண்ணாமல் நிறைய பேர் தூண்டுதலின் பேரில் இறங்கி நிறைய லாஸ் ஆகுறாங்க. குறிப்பாக சனி பாதிக்கப்பட்டவங்க, சந்திரன் பாதிக்கப்பட்டவங்க, சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய முதலீடு பண்ணி லாஸ் ஆகிற அமைப்புகளை கேள்விப்படுறோம், பார்க்குறோம். ஸோ அப்படி இல்லாமல் தெளிவாக முடிவெடுத்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. நன்றி.